ஒரு தாயும் ஒரு மகனும் உடலுறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா?
தாய்க்கும் மகனுக்கும் இடையே தவறான உறவு முறை வந்தால் இறைவன் தண்டிக்க போகிறாரா, கேள்வி கேட்க போகிறாரானா, எது பண்ணாலும் தான் உங்க இறைவன் தண்டிக்க மாட்டாரேங்கிற இது வரும்.
ஞானம் என்ன சொல்லுது? ஒரு தங்கையும் ஒரு அண்ணனும் உடலுறவு வைத்துக் கொண்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா?
இப்ப நீங்க இறைவன் தண்டிக்க மாட்டார், அதனால நீங்க ஒரு டாக்டர் சங்கர் அவர்களை ஆசிரியரை நீங்க தவறா பேசுனீங்கன்னா சட்டம் நீங்க தூக்கி உள்ள போட்டுச்சு இல்லையா? ஆக இது வந்து கேட்கவே கூசுகிற மிக கேடுகெட்ட ஒரு விஷயத்த இவர் பேசியிருக்கிறார்.
இவன் கொஞ்சம் வில்லங்கமாக தான் இருக்கான், கொஞ்சம் வேகமான ஆளாக வேற இருக்கான், எல்லாத்தையும் பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு தான் சொல்லுங்களேன், கொடுக்குறேன் தான் சொல்லுங்களேன்.
முதல்ல இவரை வந்து உளவியல் ரீதியாகவே நம்ம சோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது.
இப்படியே பார்க்குறவங்கெல்லாம் புணர்ந்துக்கிட்டே இருந்தால் லைஃப்பில் முக்திக்கு போயிடுவீங்களா நீங்கள்? அது தப்பு ஒன்றும் கிடையாது. பார்க்குறவங்களாம் புணர்றது தவறு ஒன்றும் கிடையாது. இறை சட்டம் அப்படி தான் வச்சிருக்கு.
மேனிப்புலேட் செய்யப்படுகிறார்களா, அவங்களுடைய உளவியல் ரீதியாக அவங்கள கண்ட்ரோல் பண்ற இடத்தை இவங்க எடுக்கிறாங்களான்னா அதை நீங்க முறைப்படுத்தி விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கு.
உங்களை நான் ஞானத்துக்கு கொண்டு போய் இறைவனாக்க போகிறேன்றேன். ஏன் மாதம் மாதம் டொனேஷன் பண்ணக்கூடாது? நீங்கள் $1,00,000 மாதம் மாதம் டெபாசிட் பண்ணணும். பரம்பொருள் யோகம் பிரைவேட் லிமிடெட் பண்ணிடலாமா?
மகாவிஷ்ணுவனுடைய என்டையர் நெட்வொர்க்கை டேப் பண்ணணும். ஏன்னா பல கொலை வழக்கு, ஆள் சீட்டிங் வழக்கு அப்படின்னு அடுத்தடுத்து பல குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருக்கு.
Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். சர்ச்சை பேச்சாளர் மகாவிஷ்ணு அவர்கள் கைது செய்திருக்க நிலையில அவர் கடந்த காலத்தில் பேசியதா ஒரு வீடியோ ஒன்று இப்போ ரொம்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் ரொம்ப ஆபாசமா பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது வந்து அதுல குறிப்பிடத்தக்க விஷயமா இருந்தாலும் அது குறித்து பேசுவதற்காக நம்முடைய வளவன் இணைந்திருக்கிறார். வணக்கம் வளவன்.
வணக்கம் ஆனந்த்.
இந்த வீடியோல அவர் என்னதான் பேசியிருக்கிறாரு, இது குறித்து சொல்லுங்க.
இல்லை, அது ஒரு ஆபாசம்ங்கிறத தாண்டி தனி மனித வக்கரம் எந்த எல்லைக்கு போயிருந்தா இவ்வளவு கேடுகட்டு ஒரு ஆள் பேசுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த குறிப்பிட்ட நபர் மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய மதுரை மகாவாக இருந்து பின்னாடி விஷ்ணுவாக அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணுவாக மாறிய இவர் ஒரு, அதாவது நீங்க இது பல வகையில் ஆட்கள் இருப்பாங்க, உள்ளுக்குள்ள பாதிக்கப்பட்டு உளவியல் ரீதியான பல தேடல்களை தேடி போகக்கூடிய ஆட்கள் பல நிலைகளில் இருப்பாங்க. அதுல ஒரு பெர்வர்ட் அப்படின்னு தான் நம்ம இதை எடுத்துக்கணும். அதாவது உள்ளுக்குள்ள மனம் முழுக்க வக்கரம் நிறைந்த ஒரு ஆளால தான் அப்படி பேச முடியும். ஒரு தாய்க்கும் மகனுக்கும் உடலுறவு ஏற்பட்டால் குழந்தை பிறக்குமா பிறக்காதா, இது வந்து ஞானத்தினுடைய உச்ச நிலையிலிருந்து நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பேசுறாரு. இது இந்த உதாரணத்தை நமக்கு சொல்றதுக்கே நமக்கு உடம்பெல்லாம் கூசுது. என்ன அப்படின்னா, இந்த கேள்வியை நீங்க முதல்ல கேட்டுற முடியுமா? அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இயற்கை வந்து ஆண்களை பெண்களை அப்படின்னு படைத்திருக்கிறது, அடுத்தடுத்த தலைமுறைகளை உருவாக்க வேண்டியது அப்படிங்கிறது தான். அது வந்து உறவு முறையின்படியெல்லாம் எதுவும் தடை போடலை அப்படின்னு சொல்ல வராரா? நமக்கு அதை திரும்ப அந்த வார்த்தையை அப்படியே ரிப்பீட் பண்றதுக்கே நமக்கு ரொம்ப இதெல்லாம் நம்ம இப்படி ஒரு நிலைமை நமக்கு வரணுமாங்கிற ஒரு இடத்துக்கு தான் அது நகருது.
இதை வேற ஞானத்தின் அடிப்படையில தான் நான் சொல்றேன் அப்படின்னு வேற அவர் சொல்றது பாருங்க.
இல்லை, இது என்ன ஞானம்? இப்படி ஒரு உதாரணத்தை யோசிப்பது. ஆக்சுவலா இப்ப பல விதத்துல முறைப்படுத்தப்படாமல் பாலியல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது போகும் பொழுது பலரும் பல விதமான ஃபேண்டசிஸ்குள்ளே போவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அது வந்து மருத்துவர்களும் கூட சொல்லுவாங்க, அது பெரிய வகையில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வகைக்குள்ளே இது போய் சிக்கிக்கிட்டு பாலியல் ரீதியிலாக பல விதமான ஃபேண்டசிஸ்குள்ளே இருந்துக்கிட்டு அதுக்கு வடிகால் இல்லாததுனால இப்படி ஆபாசமாக வர்றவங்ககிட்டலாம் பேசுறது அப்படிங்கிற இடத்துக்கு போதா? ஒருவேளை இவர் கிட்டத்தட்ட ஓஷோ டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலான்னு ட்ரை பண்ணி ஒரு பிகினராக இருந்து இப்படிலாம் கேட்குறாராங்கிற ஒரு ஒரு கேள்வி இருக்குது. அருணகிரிநாதரை ஒரு உதாரணமாக அவர் சொல்கிறார். அருணகிரிநாதர் அது புராணம், அது நம்பப்படுகிறது, நம்பிக்கைக்குரியவர்களை விட்டுருங்க. நீங்கள் எல்லா கதைகளிலுமே ஒரு ஒரு கான்செப்டை எப்படி கொண்டு வருவாங்கன்னா, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, மிக மோசமாக இருக்கிற எல்லா பாவத்தையும் செய்த ஒருவன், அப்படி செஞ்சவன் கடவுளை போய் கடைசியாக சரணடைஞ்ச பிறகு அவன் வாழ்க்கை எப்படி மாறுது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. ஒன்று அவனை கடவுள் ஒழிச்சிருவார், இல்லை அவர் கடவுளை கடைசியாக எடுத்து இவ்வளவு பாவத்தையும் கடவுள் மன்னிச்சு அவரை வந்து புனிதப்படுத்திட்டாரு, இல்லை அவன் வாழ்க்கை இதாகிட்டாருன்னு சொல்றதுக்கு அது எல்லாருமே அப்படி ஒரு தியரி வச்சிருப்பாங்க. அது நீங்கள் எந்த மதத்தினுடைய புராணங்களை இதிகாசங்களை எடுத்தாலும் இப்போ அவர் வாழ்ந்த காலம், ஏன்னா அவருக்கான பாடல்கள் இருக்குது, இலக்கிய ரீதியாக அவர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாருங்கிறதுனால அருணகிரிநாதருக்கு இலக்கிய ரீதியிலான ஆவணங்கள் இருக்கு. அவருடைய வாழ்க்கை அவர் கிட்டத்தட்ட 1000த்திற்கும் மேற்பட்டவர்களோடு அவர் உடலுறவை ஏற்படுத்தி கொண்டார், புணர்ந்தார் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். 1000 கூட இல்லை, அதை விட கூட இருக்கும் அப்படின்னு. அதை இப்போ இதை எதுக்கு அவர் கொண்டு வராரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது இது எந்த அளவுக்கு மனப்பிறழ்வுங்கிறத தாண்டி ஒரு ஒரு அதாவது இதில் ரெண்டு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் பாலியல் ரீதியிலான கல்வி எஜுகேஷனாக அதை கொண்டு வரணும் என்பது அது வந்து ரொம்ப அப்ராப்ரியேட்டாக ரொம்ப சென்சிட்டிவாக பண்ண வேண்டியது. இவங்கள மாதிரியான ஆட்கள் நாங்கள் என்ன பண்ணுறோம், பாலியலை நார்மலைஸ் பண்ணுறோம். பாலியல் ரீதியிலான அதை வந்து ஒரு பெரிய இதாக யோசிக்காமல் நார்மலைஸ் பண்ணுறோங்கிற பேரில் அதை வந்து எப்படி முறையற்ற அன்ட்ரைன்டாக இருக்கக்கூடியவங்க கொண்டு போய் வைக்கிறது இந்த மாதிரியான கேடுகெட்ட ஆபாசமான பேச்சில் போய் முடியும்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் கன்சென்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு உரையாடலாக, அதாவது வயது வந்த இரண்டு பேர், இரண்டு நபர்கள், அது அவர்களுக்குள்ளான உறவு என்பதற்குள்ள மூன்றாவது நபருக்கு வேலையே கிடையாது. If at all அது வந்து ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரில் ஒருவர் ஒரு திருமண உறவில் இருக்கிறார், லீகலைஸான அதில் இருக்கிறார், அதில் ஒருத்தவங்க பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்க கேட்கலாமே தவிர, அவங்க அதை பொது வெளிக்கு கொண்டு வந்து சட்ட போராட்டம் எடுக்கிறாங்களே தவிர, எடுக்கலாம் அப்படின்னா அவங்களுக்கும் அந்த தேர்ட் பர்சன் சம்மந்தப்பட்டது, இவங்க ரெண்டு பேருக்கான உறவின் மூலமாக ஒருவர் பாதிக்கப்படுறாருன்னா அவர் குரல் எழுப்பலாம், அதுக்கான சட்ட வாய்ப்பு இருக்குது. நாலாவது ஆளுக்கு வேலையே கிடையாது. நீங்கள் அதுக்குள்ளே கொண்டு போயிட்டு தாய்க்கும் மகனுக்கும் இப்போ இதை எதுக்கு கொண்டு வரீங்க? அப்போ எல்லாரையுமே நீங்கள் வந்து வெறும் உடலாக மாத்திரம் பார்த்து விடலாமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. நீங்கள் எவ்வளவு மோசமான கதைகள் இவங்க சொல்லக்கூடிய இதிகாசம் புராணம் அது எல்லாத்தையும் எடுத்து வந்தால் கூட அஃப்கோர்ஸ் பிரம்மனுக்கும் சரஸ்வதிக்குமான உறவை ஒரு விதமாக சொல்லுவாங்க. அது அது அடிப்படையில் இதிகாசம் புராணங்கிற இடத்துலயே அதை வச்சுட்டோம்னா அது வேற. அப்படி அதுவே அந்த மாதிரியான ஒரு இடத்தை நோக்கி இவர் நகர்த்துறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இதை வந்து எல்லாமேனா அதை எப்படி நீங்கள் கொண்டு போயிட முடியும்? நான் குறிப்பிட வந்தது எல்லா விதமான பாவிகளையும் எல்லா மதத்தினுடைய ரைட் அப்ஸும் பேசியிருக்கு. இந்த மாதிரி ஒரு உதாரணத்தை ஒரு இடத்துலையும் ஒரு மதமும் காட்டியதில்லை. அந்த காலத்திலும் கூட நீங்கள் இதுக்கெல்லாம் இவர் திருவள்ளுவரை பேசிட்டார், திருவள்ளுவரை பேசிட்டார். நாங்கள் திருவள்ளுவர் எங்கன்னா இந்த மாதிரியான ஒரு உறவு குறித்து பேசியிருக்கிறாரா? அதாவது பொருந்தா காமம் தமிழ் இலக்கியத்தில் ஒருதலை காமம், ஒன் சைடாக மோகம் இருப்பதை பற்றின பாடல்கள் இருக்கு, அதனுடைய விரகதாபம் இருக்குங்கிறது வேற. பொருந்தா காமம், ஏஜ் மிஸ்மேட்ச் ஆகக்கூடியது இப்படிங்கிறது இருக்குன்னா இது வேற. ஆனால் இதை தாண்டி நீங்கள் உறவு முறைக்குள்ளேயே ஒரு பெரிய விஷயத்தை கை வைக்கிறீங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இவர் இப்போ என்ன பண்ணுறாரு, பல விதமான பாயிண்ட் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, ரொம்ப லிபரலாக இருப்பதாக காட்டிக்கொள்வதற்கு ஏதாவது பேசி வார்த்தையை விட்டு வாயை விடக்கூடியது அப்படிங்கிற மாதிரியான இதுதான் அது. இப்போ இவர் போயிட்டு ரெக்ரியேஷன் ட்ரிப்ஸ் மாதிரிலாம் கொடைக்கானல்ல அங்கே இங்கெல்லாம் போடக்கூடியது அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் ஒரு விஷயத்தை நார்மலைஸ் ஆக்கிறது அப்படின்னா, இப்போ ஏற்கனவே ஒரு விஷயம் வந்து சமூகத்தால் தவறாக பார்க்கப்படுது. இப்போ ஒருவர் தன்னுடைய பாலியல் தேவைகள் குறித்து அதாவது இப்போ இந்தியாவில் நீங்கள் எந்த லெவலில் இன்றைக்கு இருக்குது அப்படின்னா, குடும்பத்தில் நீங்கள் அதாவது பாலியல் உறவுக்கு சம்மதம் அப்படின்னு கணவன் மனைவிக்கிட்டே மனைவி கணவன்கிட்டே கேட்கக்கூடிய சிஸ்டம்குள்ளேயே முதல்ல இந்தியா இருக்கான்னு தெரியல. நீங்கள் அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் எதையோ பேச போகிறான்னுட்டு கன்சென்ட்டை சொல்லி கொடுக்க முடியாத ஒரு ஊரில் நீங்கள் வந்து செக்ஸை நான் நார்மலைஸ் பண்ண போகிறேங்கிறது எவ்வளோ பெரிய புரிதல் இல்லாத ஒரு இடமா இருக்கும். அதாவது ஏற்கனவே அது பள்ளத்தில் இருக்கக்கூடியதை நீங்கள் சமப்படுத்திட்டு அப்புறம் அடுத்தது அது குறித்த புரிதலை சமூகத்தை எஜுகேட் பண்ணாமல் நீங்கள் நேர முடியாது. முதல்ல இந்த உதாரணமே கேடுகெட்ட உதாரணம், இதை உதாரணமாகவே நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இன்செஸ்ட்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது உறவு முறைகளுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த விஷயங்களை நீங்கள் அதை வந்து உதாரணமாக ஒருவர் கையில் எடுக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய உள்ளபடியே உளவியல் ரீதியாக மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி தான் நம்ம பார்க்கணும். நம்ம இவங்களை மாதிரியான ஆட்களுடைய சைக்கோ அனாலிசிஸ் ப்ரொஃபைல், அந்த சைக்கோட்டிக்கல் ப்ரொஃபைலை எடுத்து அனலைஸ் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ள ஏதாவது சில விஷயங்கள் வந்து இப்போ நித்யானந்தால இருந்து இது வரைக்கும் இப்போ நீங்கள் கிறிஸ்டியன்ஸ்லேயே எடுத்துக்கிட்டால் பல விதமான ப்ராட்டஸ்டன்ஸ் இருக்காங்க, சிஎஸ்ஏ இருக்காங்க, பெந்தகோஸ்தி இருக்காங்க. இதில் ஏதோ ஒரு இதில் மட்டும் அந்த பாதிரியார் திருமணம் செய்து கொள்ளலாம். டு அன் எக்ஸ்டென்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒப்பீட்டளவில் திருமணமே செய்து கொள்ளாத, அதாவது இந்த உளவியல் ரீதியாக வக்கரா இருந்து பாலியல் ரீதியாக சீண்டறது நீங்கள் இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் திருமண நிலை நடக்கும், யார் வேணாலும் அதை செய்யலாம். ஆனால் ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்பொழுது திருமணம் செய்து கொண்டவர்கள் அவங்களுக்கான உடல் தேவைகள் தீர்ந்து அவங்க வந்து ஒப்பீட்டளவில் குறைவாக பாலியல் சீண்டலில் ஈடுபடுவாங்கன்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. திருமணமே செய்து கொள்ளாதவர்கள் என்ன இப்போ அவங்க மாற்றுறாங்கிற மாதிரியான விஷயம் இருக்கு இல்லையா? நீங்கள் ஒழுக்கங்கிறது தனி மனிதருடைய நிலை சார்ந்தது அப்படின்னாலும் கூட சமூகத்தினுடைய கான்ட்ரிபியூஷன் ஒன்று இருக்கு. நீங்கள் அந்த உறவு முறைக்குள்ள இப்படி ஒரு கேள்வியை கேட்கறதுங்கிறது இருக்குல்ல, அதாவது இறைவன் இறங்கி வந்து தண்டிப்பாரா, எதுக்கு ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இடையே தவறான உறவு முறை வந்தால் இறைவன் தண்டிக்க போகிறாரா, கேள்வி கேட்க போகிறாரானா, எது பண்ணாலும் தான் உங்க இறைவன் தண்டிக்க மாட்டாரேங்கிற இது வரும். இப்போ நீங்கள் இறைவன் தண்டிக்க மாட்டார், அதனால் நீங்கள் ஒரு ப்ரொஃபஸர் டாக்டர் சங்கர் அவர்களை ஆசிரியரை நீங்கள் தவறாக பேசினீங்கன்னா சட்டம் நீங்கள் தூக்கி உள்ளே போட்டுச்சு இல்லையா? ஆக இது வந்து கேட்கவே கூசுகிற மிக கேடுகெட்ட ஒரு விஷயத்தை இவர் பேசியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக நல்ல காலகட்டத்தில் இவர் இன்னும் பெரிய லெவலுக்கு ஒரு மாஃபியாவாக மாறாமல், ஒரு நித்யானந்த மாதிரி ஒரு ஜக்கி வாசுதேவ் மாதிரி மாறுவதற்கு முன்பாகவே அவர் அடையாளம் காணப்பட்டாருங்கிறதால டேமேஜ் கொஞ்சம் கம்மின்னு வச்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கும் அவரோட ஃபாலோவர்ஸ் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க குட்டி குட்டியாக அமைப்பு மாதிரி ஏற்படுத்தியிருக்கிறார். அவருடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க, 5 பேர் 10 பேர்னாலும் இருக்காங்க. இவங்களெல்லாம் பிடிச்சி முதல்ல இவரை வந்து உளவியல் ரீதியாகவே நம்ம சோதனை செய்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. பலரும் தங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் அல்லது அவர்கள் அதெல்லாம் வெவ்வேறு விதத்தில் வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வடிகாலை தேடிப்பாங்க. அப்படி ஒரு இதாக இது போய் தொலைந்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. உளவியல் ரீதியாக அவருக்கு அப்ராப்ரியேட்டான ட்ரீட்மெண்ட் தெரப்பி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம மிக நிச்சயமாக யாரோ கன்சர்ன் அத்தாரிட்டிஸ் அவங்ககிட்ட நம்ம கோரிக்கை வைக்க வேண்டிய இடத்துக்கு தான் இந்த பேச்சு கொண்டு வந்துட்டு இருக்கு.
இப்போ கடந்த காலங்களில் அவர் பேசிய பேச்சு என்பது வந்து இப்போ மக்களால் தோண்டி எடுக்கப்பட்டு ஒரு ஒரு விஷயமும் பெரிய சர்ச்சையாகுது அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. இப்போ மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னு சொல்லிட்டு இங்கே பிற்போக்கான பேச்ச பேசிட்டு இப்போ என்னன்னா ஒரு ஆபாச பேச்சை பேசி இந்த வீடியோ வந்து வைரலாகிற நிலையில அது ரொம்ப தரக்குறைவாக இருக்குது அது அவர் பேசிய பேச்சுன்றது. ஆனால் அவரே வந்து கடவுள் வந்து இந்த இது வந்து ஒரு பெரிய பாவமே கிடையாது, கடவுள் வந்து இதுக்கெல்லாம் தண்டிக்கவே மாட்டார், இயற்கையிலே இதுக்கு இடம் இருக்குங்கிற அளவுக்கு அவர் பேசுறதை வந்து எப்படி எடுத்துக்கிறது?
இப்போ என்னன்னா கட்டற்ற பாலியல் சுதந்திரம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நகர்த்துறாரோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. நீங்கள் அடிப்படையில் இந்த மாதிரி காட்மேனாக போகக்கூடியவர்களுக்கு அவங்க டார்கெட் பண்ணக்கூடியது ரொம்ப வீக்கர் செக்ஷன். வீக்கர்னு நான் மீன் பண்ணுறது பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலை. இப்போ உதாரணத்துக்கு நடிகைகளில் நீங்கள் எடுத்துக்கோங்க, நடிகர்களை எடுத்துக்கோங்க, புகழினுடைய உச்சியில் இருப்பாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கை என்பது ரொம்ப ஒரு செக்யூர்டாக அல்லது அப்படி இருக்கக்கூடியதாக இருக்காது. மனமுறிவுகள் ப்ரொபோஷனலி கம்பேரிட்டிவ்லி அங்கே ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அவங்க வந்து உளவியல் ரீதியாக உடைந்து மனிதர்கள் மீது ஒரு பிடிமானம் இல்லாமல் அல்லது மனிதர்கள் மீது அன்பு காட்டினா நமக்கு அது வலிக்கும், நம்ம ஏமாற்றப்படுவோமோங்கிற அச்சத்தில் இருக்காங்கல்ல, இவங்களை டார்கெட் பண்ணுறது தான் இந்த மாதிரியான ஆட்களுடைய மிக முக்கியமான அவங்க உளவியலாக அதை அப்ரோச் பண்ணுறது அப்படிதான் இருக்கும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதாவது இந்த வாழ்க்கையே ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசி அதை அடுத்த கட்டமாக எது வேணாலும் நீ பண்ணலாம், உனக்கு கட்டற்ற சுதந்திரம் இருக்குது, உன்னுடைய உடல் தேவைகள் இருந்தால் நீ அதை தீர்த்துக்கோ, அது ஒரு முறைப்படுத்தணும்னு அவசியமே இல்லைன்னு இந்த சிந்தனைகளை ஊட்டுவதன் மூலமாக ஈல்டு பண்ணிக்க முடிஞ்சால் அதுக்கான வேலைகளை நோக்கி நகர்வதுங்கிறது ஒரு வே ஆஃப் அப்ரோச், ஒரு டெக்னிக். ஆக்சுவலாக பலவித நிலைகளில் நீங்கள் இந்த அன்புக்காக ஏங்கி கொண்டிருப்பது அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அன்பு ஒன்று தான் நான் அதை ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு யுவன் சங்கர் ராஜா பாட்டோ அல்லது இளையராஜாவினுடைய சோக பாடல்களையோ போட்டு ஒரு செக்ஷன் போயிட்டு இருப்பாங்க. நீங்கள் அவங்கள ரெண்டு விதமான பல ஃபேஸில் அவங்க இருப்பாங்க. ஒரு சிலருக்கு என்ன அப்படின்னா யாராச்சும் புதிதாக அன்பு காட்டினாலும் கூட அவங்களுக்கு பயமாக இருக்கும் அதை ஏற்றுக்கிறதுக்கு.
திரும்ப இவன் மறுபடியும் ஹர்ட் ஆகிடுவோமோ, இவங்களும் விட்டுட்டு போயிடுவாங்களோ, மனிதர்களை நம்ம எப்படி நம்புறது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க இல்லையா. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் நமக்கு அன்பு காட்டிட மாட்டாங்களாங்கிற ஏக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு செக்ஷனாக இருக்கும். இப்படிப்பட்ட ஆட்களை டார்கெட் பண்ணுவது அப்படிங்கிறது அவங்களுடைய பேட்டர்னாக இருக்கும். அடிப்படையில் உனக்கு நான் வாழ சொல்லித்தரேன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கனாலே நம்ம சந்தேகப்பட வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. ஏன்னா நீங்கள் எல்லாருக்கும் சம வாய்ப்பு வழங்கப்படுவதன் காரணமாக சமூகத்தில் பல விதமான ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. ஆனால் ஒருவர் உங்களுக்கு கைட் பண்ணி கொண்டு போவார் அப்படின்னு நான் உங்களுக்கு வாழ சொல்லித்தரேன்னா நீங்கள் முதல்ல யார், உங்களுக்கு அந்த அத்தாரிட்டி எங்கேருந்து வந்தது அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் மனிதர்களுக்கு வெவ்வேறு விதமான தேடல்கள், தேவைகள், நிறைவேறாத விஷயங்கள்னு இருக்கும் பொழுது அவங்க வந்து ஈல்ட் ஆகக்கூடிய இடத்துக்கு போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒர்க் பேட்டர்னில், அதாவது நீங்கள் ஒருத்தவங்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அவர்களை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்கிற அடுத்த இடத்துக்கு அது நகருது. நீங்கள் உளவியல் நிபுணர்களே ஒருத்தவரை மன ரீதியாக கட்டுப்பாட்டில் எடுக்கிறதுக்கு பல கட்டுப்பாடுகள் இருக்குது. ஒரு பாயிண்ட்டை கிராஸ் பண்ணுச்சுன்னா அதுக்கு சட்டம் தடை செய்யுது, அதை குற்றமாக அனௌன்ஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு வரும்போது இப்படிப்பட்டவர்கள் எந்த விதமான முறைப்படுத்துதல் இல்லாமல் வருவது என்பது அவர்களுடைய பலவிதமான சட்டவிரோத காரியங்களாக ஆனாலும் சரி, குற்ற செயல்களுக்கும் ஈடுபடுத்திக் கொள்வதற்கு கூடுதல் வாய்ப்பாக போகும். மெயின் ரீசனாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா சமூகத்தில் உளவியல் ரீதியிலான மென்டல் ஹெல்த்துக்கான புரிதல் அப்படிங்கிறது, இப்போ ஒருத்தவங்க சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போகிறாங்க இல்லை தெரபிஸ்ட் கிட்ட போகிறாங்கன்னா அவங்கள வந்து வசை சொல்லால் பார்க்கறது, அவங்ககிட்ட இருந்து தள்ளி இருந்துக்கணும், அவங்க உளவியல் ரீதியாக ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரொம்ப சில தரக்குறைவான சொற்களை சொல்கிறது, அது வந்து ஒரு மாதிரியான ஆள், நீங்கள் கிட்டே தொடர்பே வச்சுக்க வேண்டாங்கிற மாதிரி போகிறது, இந்த டேபு இருக்கு இல்லையா, ஒரு ஸ்டீரியோ டைப், இவங்க இப்போ அங்கெல்லாம் போனால் அது கட்டாயம் பாதிக்கப்பட்ட ஆளாக தான் இருக்குங்கிற மாதிரியான வார்த்தைகள், இதெல்லாம் குறித்து உரையாடுவதற்கு, அதாவது சமூகம் முதல்ல மன உளவியல் ஹெல்த், மென்டல் ஹெல்த் குறித்த புரிதல் சமூகத்துக்கு வேணும். அதை நார்மலைஸ் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்தாதான் பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்வதற்கு குடும்பம் அனுசரிக்கணும், பணியாற்றக்கூடிய நிறுவனங்கள், பள்ளிகள், கல்வி நிலையங்கள், இவர்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்தா மட்டும்தான் பாதுகாப்பான இடத்துக்கு உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது. யாரிடமே பகிர்ந்து கொள்ளாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கும் போது நான் உனக்கு அதுக்கான வழியை காட்டுறேன்னு யார் காட்டினாலும் போய் அங்கே சரணாகதி அடையக்கூடிய இடத்துக்கு மக்கள் ஆட்டோமேட்டிக்காக தள்ளப்படுவார்கள். ஆக்சுவலாக அவங்க திரும்ப திரும்ப பாதிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள், சர்வைவர்ஸாக தான் இருப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு மகாவிஷ்ணுவும் ஒரு உதாரணம். ஜெயிலுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க, கோர்ட்டில் இன்னைக்கு ஆஜர்படுத்தியிருக்காங்க. ஒரு 7 நாட்கள் போலீஸ் காவல் எடுப்பதற்கு கேட்டிருக்கிறார்கள். அந்த ப்ராசஸ், லீகல் ப்ராசஸ் யூஸ்வலாக எப்பயும் போல் நடக்கும். எனக்கு தெரிய தோண்டி எடுப்பதை தாண்டி மகாவிஷ்ணுவனுடைய என்டையர் நெட்வொர்க்கை டேப் பண்ணணும். ஏன்னா பல கொலை வழக்கு, ஆள் சீட்டிங் வழக்கு அப்படின்னு அடுத்தடுத்து பல குற்றச்சாட்டுகள் வந்துகிட்டு இருக்கு. அதில் நீங்கள் கை வைக்கிறத தாண்டி அடிப்படையில் இவர் இப்படிப்பட்ட பேசக்கூடிய நபர் தன்னோடு பயணித்தவர், தன்னை சந்தித்தவர், தாம் அந்த பார்ட்டிஸ், அது பார்ட்டிஸா இல்லை அதை வந்து கடவுளை கண்ணில் கிட்ட போய் பார்க்குற நிகழ்ச்சி, அது என்னன்னே புரிஞ்சுக்க முடியாத கிட்டத்தட்ட நம்ம பப்ஸ் மாதிரி தான் இருக்குது. அதாவது இது பப்ஸ்க்காச்சும் லைசன்ஸ் இருக்குது, கொஞ்சம் முறைப்படுத்தப்பட்டது. இங்கே நீங்கள் ஏதோ சொல்லிட்டு எதுக்கோ கூட்டி வச்சு பண்ணுறீங்கன்னும் போது உனக்கு ரெகுலேட் பண்ண ஆளே இல்லைங்கிறத நம்ம கேள்வி கேட்குறோம். அங்கே போகிறவர்கள் அவங்க அவங்களுடைய கன்சென்ட்டோட போகிறாங்கன்னா நமக்கு அதில் பிரச்சனையே கிடையாது. ஆனால் மேனிப்புலேட் செய்யப்படுகிறார்களா, அவங்களுடைய உளவியல் ரீதியாக அவங்கள கண்ட்ரோல் பண்ணுற இடத்தை இவங்க எடுக்கிறாங்களான்னா அதை நீங்கள் முறைப்படுத்தி விசாரிக்க வேண்டியது இருக்குது. இவரை சுற்றி இருந்தவர்கள் குறிப்பாக அஃப்கோர்ஸ் நம்ம பாலியல் சென்றில் வெறுமனே பெண்களுக்கு மாத்திரம் அப்படின்னு கூட வைக்க முடியாது. ஆண்களோ பெண்களோ சுற்றி இருந்த அத்தனை பேருக்கும் அதை அவங்களுடைய ஐடென்டிட்டிஸை மறைச்சி ஒரு கம்ப்ளீட் விசாரணையை நடத்தணும்னு நம்ம வைக்க வேண்டிய கோரிக்கை வைக்க வேண்டிய இல்லை அழுத்தமாக ஒரு வலியுறுத்தலையே செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படிப்பட்ட உள்ளுக்குள் வக்கரம் நிறைந்திருக்கக்கூடிய வக்கரவாதிகளை ஏன்னா இப்படி பேசின ஒருத்தரை கொண்டு போய் நீங்கள் பிள்ளைகள்கிட்ட பேச வர்றீங்க அப்படின்னா, நீங்கள் இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், அடிப்படையில் பிள்ளைகள் சட்ட ரீதியாக 18 வயசு ஆற வரைக்கும் என்ன கேட்டால் எந்த மதங்களையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் விட்டுட்டு 18 வயதுக்கு பிறகு இந்தந்த மதங்கள்லாம் இருக்குது, நீங்கள் பிடிச்சதை ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கிங்கன்னா ஒரு பலரும் கடவுள் மறுப்பாளராக மாறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. நீங்கள் சின்ன வயசுலேருந்து குடும்பம் இதுதான், இதுதான் கலாச்சாரம், இதுதான் இதுன்னு பல நேரங்களில் அது எல்லை மீறி போகும்போது அதுவே குடும்பம் என்கிற அமைப்பு முறையை செய்யக்கூடிய மேனிப்புலேஷனாக மாறுது. அவங்க மைண்டுக்குள்ளே போய் இது இப்படி தான், இந்த மதம் தான், இந்த சாமி தான், இதுதான் வசதிங்கிறதெல்லாம் அடிப்படையில் பிள்ளைகள் மீது செய்யப்படுகிற மேனிப்புலேஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டும் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஆட்கள்கிட்ட நெருங்கவே விடக்கூடாது. சுற்றி இருந்தவர்களிடம் அவர் எப்படி நடந்து கொண்டார், அவருடைய இந்த கம்ப்ளீட் ட்ராக் ரெக்கார்டில் அதை எடுத்து யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் அதை பதிவு பண்ணிவிட்டு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அதை சட்ட ரீதியாக எப்படி மூவ் பண்ணணும், மூவ் பண்ணக்கூடிய இடத்துக்கு போகிறது தான் இன்னும் பெட்டரான விஷயமாக இருக்கும். இல்லை இன்னும் என்னென்ன வீடியோக்கள் வந்து சேரப்போகுது, இந்த மாதிரி எதெல்லாம் நம்ம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க போகிறோம், எது நமக்கானதாக இருக்குது அப்படிங்கிறது உள்ளபடியே எல்லாரும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு இடம் அப்படிங்கிறது. தயவு செய்து பள்ளிகள் அழைக்கிறது ஆட்கள் ப்ரொஃபைலை கொஞ்சம் ரொம்ப டீட்டெயில்டாக செக் பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ சமீபத்தில் கைதான ஒரு விஷயம் அப்படிங்கிறது வந்து இப்போ பள்ளியில் மாணவிகளிடையே பேசியது தான் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருந்தாலும், ஆனால் கடந்த காலங்களில் இது மாதிரி எத்தனை பேச்சுக்கள் அவர் பேசியிருக்கிறார்.
நீங்கள் பக்திக்கு வந்தவங்க கிட்ட இப்போ எப்படி இப்படி பேசுவீங்க?
நாடு முழுக்க
நீங்கள் வளர்ந்தவங்க 50 வயசு 60 வயசு ஆகி பக்திக்காக கடவுள் சொற்பொழிவுன்னு வந்தவங்க கிட்ட கூட இப்படி பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் நமக்கு கேள்வியாக இருக்குது. அப்போ வயசு வித்தியாசம் இல்லாமல் வரமுறை இல்லாமல் வகதொகை இல்லாமல் எதை வேணாலும் பேசிடுவீங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது.
மாணவிகளிடையே பேசியதற்கு பேச்சுக்கே வந்து சித்தர் சொல்லித்தான் நான் பேசினேங்கிற அளவுக்கு அவர் பின்வாங்கியதை பார்க்குறோம்.
இப்போ இதை யார் இவரை வாத்சாயனரா, அவர் தான் காமசூத்ராவை எழுதினார், அவர் எதுவும் சொல்லி கொடுத்தாராங்கிறத மகாவிஷ்ணு சொன்னாதான் நமக்கு தெரியும்.
பார்ப்போம், இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
நன்றி.